வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாரும் காந்தாரா படத்தை பயங்கரமாக பாராட்டிக்கு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் காந்தாரா படத்தை பார்த்து வெகுவாக புகழ்ந்திருக்காரு. அதில் அந்த அறிக்கையில் லாஸ்ட் ஒரு பேராகிராஃப் இருக்குங்க, அதை வாசிக்கிறேன் கேளுங்க. In an era where our movies are dominated by woke culture, kudos to Hombale Films for once again bringing the soul of Bharat to light அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. வோக் கல்ச்சர் இப்போ டாமினேட் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில், படங்களை டாமினேட் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஹோம்பாலே ஃபிலிம்ஸு நம்மளுடைய பாரதத்துடைய ஆன்மாவை, பாரதத்துடைய வேரை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பாராட்டியிருக்காருங்க. சமீபத்தில் வெற்றிமாறனுடைய பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. வெற்றிமாறன் தான் ப்ரொடியூசர். அந்த படத்தெல்லாம் மைண்டில் வச்சு தான் அண்ணாமலை பலாருன்னு ஒரு பதிவு லாஸ்ட் பேராகிராஃபை எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஆண் மட்டும்தான் படிக்கணுமா, பெண்கள் படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அது நியாயமான கேள்வி. பெண்களும் படிக்கணும். ஒரு ஆண் மட்டும்தான் வேலைக்கு போகணுமா, பெண்கள் போகக்கூடாதா, பெண்களும் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்கு, சரியான ஒரு வாதம். ஒரு ஆண் மட்டும்தான் ஏரோப்ளேன் ஓட்டணுமா, பெண்கள் ஓட்டக்கூடாதா, பெண்களும் எந்தெந்த உயர் பதவிகள் இருக்கோ எல்லா பதவிகளுக்கும் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் பெண் புரட்சி. இதுக்கு பேர் தான் பெண்ணியம், உமன் எம்பவர்மெண்ட். ஆனால் இங்கே சில கும்பல் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆண்கள் மட்டும்தான் குடிக்கணுமா, பெண்கள் குடிக்கக்கூடாதா, ஆண்கள் மட்டும்தான் சிகரெட் அடிக்கணுமா, பெண்கள் அடிக்கக்கூடாதா அப்படின்னு இப்படியே இது ஒரு பெரிய புரட்சி அப்படிங்கிற மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறது. உமன் எம்பவர்மெண்ட் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி பெரிய பெரிய படிப்பு படிக்கிறதுல, பெரிய பெரிய வேலைக்கு போகிறதுல, பெரிய அதிகாரத்தில் போய் பெண்கள் உட்கார்றதுல தான் உமன் எம்பவர்மெண்ட் இருக்கு. ஆனால் இங்கே படம் எடுக்கிறேங்கிற பேரில் சில பேர் சிகரெட்டு பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதுதான் பெண்களுக்கான புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு பாதையை அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் அண்ணாமலை போன்றவர்கள் தட்டி கேட்கணும். காந்தாரா படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மண் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், நம்மளுடைய பாரதத்துடைய கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ரிஷப் செட்டி அப்படிங்கிற ஒரு நபர் படம் எடுக்கிறாரு. படம் வேற லெவல் ஹிட் ஆகுது. நான் இதுக்கு முன்னாடி காந்தாரா படம் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல என்ன தெரியுமா சொல்லியிருந்தேன், பேன் இந்தியா ஹிட் ஆகணும் அப்படின்னா ஆன்மீகத்தை அடிப்படையாக வைத்து படம் எடுத்தால் மட்டும்தான் இந்தியா முழுவதும் அந்த படத்துக்கு வரவேற்பு கிடைக்கும். ஆனால் இங்கே கடவுள் மறுப்பு அப்படிங்கிற பேரில் கேவலமான படங்கள்லாம் எடுத்துக்கிருந்தா கும்மிடி பூண்டியை தாண்டாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதனால தமிழ் பட டைரக்டர்ஸு இனிமேலாவது திருந்துங்க அப்படிங்கிறத நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, ரிஷப் செட்டி இருக்கார்ல, அவர் neeya naana gopinath கிட்ட ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலில் கோபிநாத், உங்க படங்கள் குறித்து நீங்க மூட நம்பிக்கைக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி உங்க படத்துல வரக்கூடிய காட்சிகள்லாம் மூட நம்பிக்கையை பிரதிபலிக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கிற மாதிரி சில விமர்சனங்கள் வருதே அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. உடனே ரிஷப் செட்டி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, எனக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி தான் எங்களை எல்லாம் இயக்குது அப்படின்னு நான் நம்புறேன், அது என்னுடைய பிலீஃபு, என்னுடைய நம்பிக்கைக்கு மரியாதையை நீங்க கொடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அதுல நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு, அது உங்களுடைய நம்பிக்கை, அதை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், ஆனா என்னுடைய நம்பிக்கையை மதிக்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் செட்டி பேசியிருக்காரு. யாராவது கடவுள் நம்பிக்கை இருக்கிற யாராவது ஒருத்தங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள்ட்ட போய் நீங்க சாமி கும்பிட வந்துதான் ஆகணும், நீங்க கடவுளை கும்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு யாராவது கட்டாயப்படுத்துறோமா? அது அவங்களுடைய நம்பிக்கை, அதுல நம்ம தலையிட வேண்டாம், கும்பிடுறதும் கும்பிடாததும் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போறோம்ல. இந்த பக்குவம் ஏன் அந்த பகுத்தறிவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பாளர்களுக்கு ஏன் வரமாட்டேது, நாத்திகவாதிகளுக்கு ஏன் வரமாட்டேது? அவங்க சம்பந்தமே இல்லாம நம்ம விஷயத்துக்குள்ள ஆஜராவாங்க. சாமி கும்பிடுறது, அதை எப்படி கும்பிடுறதெல்லாம் நம்மளுடைய உரிமை, உனக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லை இல்லை, நீ எதுக்கு வந்து மூக்க நுழைக்கிற அப்படிங்கிறதான் பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கும். அதை தான் ரிஷப் செட்டியும் ரொம்ப பாலிஸா ரெஸ்பெக்டா சொல்லியிருக்காரு. உன் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன், நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், என் நம்பிக்கையை மதிக்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடம் எடுத்திருக்காரு ரிஷப் செட்டி. ரிஷப் செட்டியுடைய வீடியோ இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.